தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டாக்டர் ராமதாஸ் புதிய கட்சியை துவங்குகிறார். டாக்டர் ராமதாஸ் புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். டாக்டர் ராமதாஸ் 1986ஆம் ஆண்டு வன்னியர் சங்கம் மூலமாக சாலைகளில் மரங்களை வெட்டி போட்டி போராட்டம் நடத்தியதன் காரணமாக பிரபலமானார். 1989ஆம் ஆண்டு வன்னியர் சங்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சியாக மாற்றினார். திமுக, அண்ணா திமுக கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டணி அமைத்து எம்பி எம்எல்ஏக்களை பெற்று வந்தார். இந்த சூழ்நிலையில் அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக கட்சி பிளவுபட்டு நிற்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான அணிதான் உண்மையான பாமக என்று கூறி கட்சி கொடியையும் மாம்பழம் சின்னத்தையும் அவரிடம் ஒப்படைத்துள்ளது. உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார் டாக்டர் ராமதாஸ். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை துவங்க உள்ளார். ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் புதிய கட்சியை துவங்க உள்ளார். அவருடைய நெருங்கிய நண்பர் பெயரில் இந்த கட்சி பதிவு செய்யப்பட உள்ளது. அவருடைய நண்பர் பெயரில் கட்சி உருவாக்கப்பட உள்ளது. டாக்டர் ராமதாஸ் புதிதாக துவக்கப்பட உள்ள கட்சிக்கு ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் மூலமாக மாம்பழம் சின்னத்தையும் கொடியையும் பறிப்பதற்கு சட்ட போராட்டமும் நடத்த டாக்டர் ராமதாஸ் திட்டமிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் திமுகவுடன் கூட்டணி அமைக்க திருமாவளவன் மூலமாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார்.